சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா வந்துட்டு தமிழை வந்துட்டு அப்பத்தா எடுத்து கொடுத்த வந்து புடவை நகையெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிட்டு வர்றாங்க. சேது குளிச்சுட்டு வந்து தமிழை பார்த்துட்டு அப்படியே மிரண்டு போய் நிக்கிறாரு. இம்புட்டு அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா தானே வந்து, மாமா வாயில கொசு போயிட போதும் மாமா, கொஞ்சம் வாயை மூடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்துட்டு சேது நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கு. உடனே வந்துட்டு சேது வந்துட்டு தனத்தோட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் வந்துட்டு சேதுவும் ரெண்டு பேரும் கிளம்பி ஒன்னாவே வந்துட்டு வீட்டுக்கு போறாங்க. இதை பார்த்து அப்பத்தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் என்னைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்க பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் நல்லா பட்டு புடவையை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த சாவித்திரி தாமரை எல்லாம் வந்துட்டு கிளம்பி ரெடியா நிக்குதுங்க. அப்பத்தா வர்றாங்க. வா தமிழே வா சேது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரிக்கு வந்து, இவளை பாத்தியாடி, இவ அந்த ஓட்டு வீட்டுல கிடந்துகிட்டு இருந்தா, இப்ப என்னடா இந்த கிழடி உள்ள கூட்டிட்டு வந்து இவளுக்கு புடவை நகையெல்லாம் கொடுத்து அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்குங்க. சரிடி மச மச நின்னுகிட்டு இருக்காம எல்லாரும் போய் நேத்து சுட்ட பலகாரத்தை எடுத்து வந்து அடுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லவும் எல்லாருமா போய் பலகாரத்தெல்லாம் எடுத்துட்டு வச்சு பூஜைக்கு தயாராகி நிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிடுறாங்க. ராஜாங்க வந்துட்டு தீபாரணம் காட்டி சாமி கும்பிடுறாங்க. அப்புறம் அப்பத்தா வந்து எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் பண்றாங்க. எல்லாரும் அப்பத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. தமிழும் சேதுவும் சேர்ந்து அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கவும், நீ நல்லபடியா இந்த வீட்டு வாரிசை பெத்து கொடுக்கணும் தாயி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து தமிழுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாருமே சந்தோஷமா வந்துட்டு அன்னைக்கு கறி விருந்து சாப்பாடு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாரும் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாவித்திரி வந்துட்டு, ஏய் எங்களுக்கு காப்பியை போட்டு குடுறி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி வம்பளுக்குது. அப்பத்தா வந்து, அடியே உங்களுக்கு என்ன அவ காப்பி போட்டு கொடுக்கவா இங்க வந்திருக்கா? அவ தீபாவளி கொண்டாட வந்திருக்கா, உனக்கு காப்பி போட்டு கொடுக்கவும் உன் மகளுக்கு பலகாரம் சுட்டு கொடுக்கவும் தான் வந்திருக்கா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நேத்து ஆத்தாள மகளும் பலகாரம் சுட வேணாம் சொன்னதுக்கு தூக்கம் வருது தலை வலிக்குதுன்னு அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்ப என்னடி போங்கடி ஆளுக்கு ஒரு வேலையா பாருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து எல்லாரையும் விரட்டி விட்டுறாங்க. இங்கிட்ட பார்த்தா அந்த போஸ் வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே, தமிழ்ச்செல்வி கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டுக்குள்ள வந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா இங்க எல்லாருமே வந்து சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்துட்டு இந்த போஸுக்கு ஒரு போன் வருது. அதுல பார்த்தா நீதிமான் பண்றாரு. என்ன போஸு, என்ன இந்த பக்கம் ஆளையே காணா, என்ன உன் பெரியப்பாவுக்கு கூல கும்பிடு போட்டுட்டு அங்கே இருந்துட்டியா? நீ எப்ப பார்த்தாலும் இந்த பக்கமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்ப, என்ன உன் பெரியப்பாவை கொல்ற முடிவெல்லாம் விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமான் கேட்கவும், சேச்சே அதெல்லாம் இல்ல, என்னைக்கா இருந்தாலும் அந்த ராஜாங்கத்தை கொலை பண்றதுதான் என்னோட மொத்த குறிக்கோளும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு இந்த போஸ் பேசிக்கிட்டு இருக்கான். சரி இப்போ ராஜாங்கத்தை கொல்றதுக்கு எதுவும் திட்டம் கிட்ட வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமான் கேட்கவும் உடனே போஸ் சொல்றான், ஆமா நான் இன்னைக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கேன், அந்த திட்டம் கண்டிப்பா நடக்கும். நான் போடுற திட்டத்துல அந்த ராஜாங்கம் இன்னைக்கு ஒண்ணுமில்லாம ஆக போறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமான் கிட்ட வந்து போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன திட்டம் அப்படின்னு கேட்கவும், இந்த மாதிரி இன்னைக்கு எல்லாருமா தீபாவளிக்கு வெடி வெடிப்பாங்க, அந்த ராஜாங்கம் வெடிக்கிற வெடியில நான் நாட்டு வெடிகுண்டை வச்சு இன்னைக்கு அந்த ராஜாங்கத்தை கொலை பண்ண போறேன். அன்னைக்கு அந்த வண்டுகிட்ட இருந்து தப்பிச்சுட்டான், நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சுட்டாரு அந்த ராஜாங்கம், இன்னைக்கு தப்பிக்கவே முடியாது நான் வைக்கிற வெடியில அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போஸ் வந்துட்டு அந்த நீதிமான் கிட்ட பேசவும், சரி சரி சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு நீ பண்ற வேலை நியூஸ்ல நான் பார்க்கணும், அமைச்சர் ராஜாங்கம் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தியை என் காதால கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீதிமான் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சேதுவுக்கு வந்து தமிழை வந்து ஊட்ட சொல்றாங்க. அதே மாதிரி தமிழும் சேதுவுக்கு ஊட்டுறாங்க, சேது வந்து தமிழுக்கு ஊட்டுறாங்க. இத பார்த்துட்டு சாவித்திரி ஈஸ்வரி வந்துட்டு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க வந்துட்டு நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசி ஆடல் பாடல் இப்படி எல்லாமே கொண்டாட்டமா இருக்கு தீபாவளி கொண்டாட்டம். அப்புறம் பார்த்தா சாயந்தரம் ஆகிருது. சரி எல்லாரும் வாங்க வெடி போடுவோண்டி அப்படின்னு அப்பதான் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாருமா சேர்ந்து பட்டாசு வெடிக்க போகும்போது.